வருகிறான். எனவே இது எப்படிப்பட்ட ஒரு குற்றம் என்று சொன்னால், மானக்கேடான ஒரு செயல் என்று சொன்னால், எந்த ஒரு கண்ணியமான மனிதரும் என்ன செய்ய மாட்டார், இந்த ஜினாவை நெருங்கி போக மாட்டார். கண்ணியமானவர், கௌரவமானவர், ஈமான் உள்ளவர், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர் ஒருபோதும் இந்த ஜினாவை நெருங்கி போக மாட்டார். மனிதர்களை விடுங்கள், சில விலங்குகளும் என்ன செய்வதில்லை, இந்த ஜினாவை பொறுத்துக் கொள்வதில்லை, விபச்சாரம் என்கிற இந்த பாவத்தை பொறுத்துக் கொள்வதில்லை. மாறாக சில விலங்குகளுக்கு இந்த விபச்சாரம் என்கிற பாவத்தை கண்டாலே ரோஷம் வந்து விடுகிறது என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். ஹதீஸ் என்று சொன்னால் அறிவிப்புகளிலே பார்க்கிறோம். சஹீஹ் புகாரியிலே இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் மைமூன் பின் மஹரான் என்கிற முஹஸ்ரம், முஹஸ்ரம் என்று சொன்னால் ரசூலுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தும் ரசூலை சந்திக்காத ஒரு முஸ்லிம். இஸ்லாத்தை தழுவினார், ரசூலுடைய வாழ்க்கையில் இருந்தார் அந்த காலத்தில், ஆனால் ரசூலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு முஹஸ்ரம் தாபிஈ அறிவிக்கிறார், மைமூன் பின் மஹரான் என்கிற முஹஸ்ரம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் காட்டிலே வேலையாக சென்று கொண்டிருந்தேன், பயணத்திலோ அல்லது விறகுகளை வெட்டுவதற்கோ. அப்போது இரண்டு குரங்குகள் படுத்திருந்ததை நான் பார்த்தேன். அதில் பெண் குரங்கு அமைதியாக எழுந்து சென்று இன்னொரு ஆண் குரங்கோடு உறவை ஏற்படுத்தி கொண்டது. மீண்டும் அமைதியாக வந்து படுத்து விட்டது. அடுத்த அந்த ஆண் குரங்கு எழுந்த உடனே அந்த பெண் குரங்கை மோந்து பார்த்து இந்த தவறு செய்ததை கண்டறிந்து அடுத்து சென்று பல குரங்குகளை அழைத்து வந்தது. அனைத்து குரங்குகளும் சேர்ந்து அந்த பெண் குரங்கை ரஜம் செய்தார்கள். ரஜம் என்று சொன்னால் என்ன? கல்லால் எறிந்து கொல்வது. கல்லால் எறிந்த அந்த பெண் குரங்கை கொலை செய்தார்கள். நானும் சில கற்களை தூக்கி வீசினேன் என்று மைமூன் பின் மஹராம் என்கிற தாபிஈ அறிவிக்கிறார். இதை இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹ் புகாரியில பதிவு செய்கிறார்கள். ஆதாரபூர்வமான செய்தி. இது நடப்பது சாத்தியமா என்று கேட்டால் நிச்சயமாக சாத்தியம். குறிப்பாக குரங்குகள் மனிதர்கள் செய்வதை எப்படியே பார்த்து நகல் செய்யக்கூடிய, காப்பி அடிக்கக்கூடிய, நடிக்கக்கூடிய ஒரு விலங்காக இருக்கிறது. செய்திருக்கலாம், நிச்சயமாக நடந்து இருக்கலாம். இவர் முஹஸ்ரம் தாபிஈ நம்பகமான ஒரு மனிதர், பார்த்ததுதான் சொல்லியிருப்பார். இன்று இந்த ஹதீஸை சில மக்கள் என்ன செய்வார்கள், மறுக்க வாய்ப்புண்டு. இது எப்படி நடக்க வாய்ப்புண்டு, குரங்குகளுக்கு என்ன மார்க்கம், என்ன ஜினா, என்ன நிக்கா என்று சொல்ல வாய்ப்புண்டு. ஆனால் இன்று சில விஞ்ஞானிகளை என்ன செய்கிறார்கள், சில பறவைகளை குறித்து சொல்கிறார்கள். பறவைகளில் சில பறவைகள் எப்படி என்று சொன்னால், பெண் பறவை வேறு பறவையோடு உறவை ஏற்படுத்தி கொண்டதாக தெரிந்தால் அந்த ஆண் பறவை என்ன செய்யும், கொத்தி கொத்தி அந்த பறவையை கொன்றுவிட்டு தானும் கீழே விழுந்து விடும் என்பதை இன்று என்ன செய்கிறார் சில விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, சில விலங்குகளுக்கே இந்த விபச்சாரம் என்கிற மானக்கேடான செயல் பார்த்தால், அதை கண்டால் ரோஷம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. அவர்கள் தண்டிப்பதை நாம் கேள்விப்படுகிறோம், அறிவிப்புகளிலே பார்க்கிறோம். இன்று விஞ்ஞானிகளும் பதிவு செய்கிறார்கள். ஆனால் இன்று பல மனிதர்கள் இந்த விலங்குகளை விட, இந்த மிருகங்களை விட மோசமாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது போல், உலாயிக கல் அன்ஆம், இந்த மனிதர்கள் கால்நடை போன்றவர்கள், மிருகங்கள் போன்றவர்கள். பல் ஹும் அபல், அதை விட மிக மோசமானவர்கள், வழிகெட்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது போல், இந்த விலங்குகளை விட மிக மோசமான ஒரு நிலையில் பல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான ஒரு மூமினாக இருந்தால், அல்லாஹ்வையும் மறுமை வாழ்க்கையும் நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லிமாக இருந்தால், நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கு நாளை மறுமை நாளிலே விசாரணை இருக்கிறது. இந்த மானக்கேடான ஒரு செயலில் நான் இறங்கிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் முன்னிலையில் எப்படி நான் இருப்பேன், அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று அந்த இரையச்சம், அந்த மறுமை வாழ்க்கை சிந்தனை நிச்சயமாக ஒரு மூமினை இந்த மானக்கேடான செயலை விட்டு தடுத்து நிறுத்திவிடும். நபி.